ஓய்வது அறிவது அறிந்து அதன்கண் தங்கி செல்வார்க்கு செல்லாதது இல். ஒருவர் தன் வலிமைக்கு ஏற்றதினை அறிந்து அதில் உறுதியாக செயல்படும்போது அவரால் முடியாதது எதுவும் இருக்காது. காலை மணி 5. வழக்கம்போல் தாத்தா வெளியில் கிளம்பினார். சரவணனும் தாத்தா நானும் வருகிறேன் என்று அவருடன் கிளம்பினான். தாத்தாவிற்கு மனதிற்குள் மிகவும் சந்தோஷம். புது வருட சபதத்தினை மறக்காமல் விளையாடக் கிளம்பியதைக் கண்டு மகிழ்ந்தார். இருவரும் விளையாடும் இடம் வந்தடைந்தனர். தாத்தா மிகவும் ஆச்சரியமடைந்தார். சரவணனின் நண்பர்கள் அனைவரும் அங்கு அவர்களுக்கு முன்பே வந்து காத்திருந்தனர். காலை வணக்கம் தாத்தா என்றனர். தாத்தாவும் வணக்கம் கூறினார். என்ன பசங்களா, 5:30 மணிக்கு தானே விளையாட போறீங்க, இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க என்றார். அதற்கு சரவணன், தாத்தா இன்று நீங்கள் சொல்ல போகிற கதை கேட்க தான் நாங்கள் எல்லோரும் வந்திருக்கோம். உங்கள் கதையை கேட்ட பிறகுதான் நாங்கள் விளையாடலான்னு நேற்றே திட்டம் பண்ணிட்டோம். ஓஹோ, இனிமே நீங்கள் தினமும் சொல்கிற தன்னம்பிக்கை கதையை கேட்ட பிறகுதான் நாங்கள் விளையாட போகிறோம் தாத்தா என்று கோரசாக அனைவரும் கூறினர். இன்னைக்கு என்ன கதை சொல்ல போறீங்க தாத்தா என்றான் மதி, சரவணனின் நண்பன். மதியினை பார்த்ததும் தாத்தாவின் மனது வலித்தது. மதிக்கு 2 கால்களும் மெலிந்து கிடந்தன. ஆனாலும் அவன் விளையாட வந்துள்ளான். அவன் தன்னம்பிக்கை தாத்தாவிற்கு ஊக்கத்தினை கொடுத்தது. நான் இப்போ சொல்ல போகிற கதை உன் கதை தாண்டா மதி. உன்னை போல தன்னம்பிக்கை கொண்ட நிக்வாய்சன் பற்றி தான் கூறப்போறேன். சொல்லுங்க தாத்தா, நிக்வாய்சன் யாரு தாத்தா? நாங்கள் யாரும் இதுவரை இந்த பெயரை கேட்டதே இல்லையே என்று கூறி அவர் கூறுவதனை கேட்க அனைவரும் புல்வெளியில் தாத்தாவை சுற்றி அமர்ந்து கொண்டனர். தாத்தா தொடங்கினார். நமக்குள் எல்லா சக்தியும் இருக்கு. எதுவும் செய்ய முடியாதவர் என்று யாரும் கிடையாது. நாம் தான் அதற்கான முயற்சிகள் எடுக்காமல் நேரத்தை இழந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மை போல் இருக்கும் மற்றொருவர் நாம் யோசித்து கொண்டிருக்கும் நேரத்தில் அங்கே சாதித்து விடுகிறார். சாதித்தவர்களின் ஆரம்பகால கஷ்டங்களை பற்றியும் துயரங்களை பற்றியும் அறியும் போது நமது துயரங்கள் எல்லாம் சிறு துரும்புக்கு சமம். தன்மேல் நம்பிக்கை கொண்ட மனிதன் மற்றவர்களின் நம்பிக்கையினையும் பெறுகிறான். பெரும் சாதனை செய்வதற்கு நாம் 3 நிலைகளை கடந்தாக வேண்டும் பசங்களா. ஏளனம், எதிர்ப்பு, அங்கீகாரம். அதுபோல 3 விஷயங்களும் நமக்கு வேண்டும். உணர்வதற்கான இதயம், சிந்தனை திறனுள்ள மூளை, வேலை செய்யக்கூடிய கைகள்.
கைகள் இருந்தால் தான் வேலை செய்ய முடியுமா? இல்லாமலும் முன்னேறலாமே என்பது வழக்கும் கதையைத்தான் இன்று உங்களுக்கு நான் கூறப்போகிறேன். இரண்டு கைகளும் இரண்டு கால்களும் இல்லாத நிலையிலும் ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் சாதனை படைத்துள்ளான். ஆம், நிக்வாய்சன் பிறக்கும்போதே இரண்டு கால்களும் இல்லை, கைகளும் இல்லை. கைகளும் இல்லை, கால்களும் இல்லை, அதனால் எனக்கு ஒரு கவலையும் இல்லை. தன்னம்பிக்கை என்னும் கைகளையும் கால்களையும் இழக்கவில்லை. ஆம், சாதித்து காட்டினார். நிக்வாய்சன் 1982ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி ஆஸ்திரேலியாவில் உள்ள பிரிஸ்பேன் என்னுமிடத்தில் பிறந்தார். இவர் பிறவியிலேயே டெட்ரா அமிலியா சிண்ட்ரோம் என்னும் நோயால் பாதிக்கப்பட்டு இரு கைகளும் இரு கால்களும் இல்லாமல் பிறந்தார். குழந்தை பருவத்திலிருந்தே பல இன்னல்களுக்கு ஆளானார். பள்ளியில் சேர்க்கும்போது அரசாங்கம் அனுமதிக்காததால் அரசை எதிர்த்து ஒரு பெரும் யுத்தமே நடத்தி அரசு பள்ளியில் சேர்ந்து படிக்க வைத்தனர் அவனது பெற்றோர். தாங்கி நிற்க தாயும் தூக்கிவிட தந்தையும் இருக்கும் வரை தோல்விகள் ஏதும் இல்லை நமக்கு. பள்ளியில் அவரை கிண்டலும் கேலியும் செய்யாத மாணவரும் இல்லை, மாணவியரும் இல்லை. இருந்தாலும் அவரே தாயாரின் முயற்சியினால் தனக்கு தேவையான அனைத்து பணிகளையும் தானாகவே வேறொருவரின் துணையின்றி செய்ய ஆரம்பித்தார். தன்னை எழுதுவதற்கும் தயார் செய்து கொண்டார். பிறகு கணினியில் வேலை செய்ய, டென்னிஸ் பந்துகளை தூக்கி எறிய, ட்ரம் சுவாசிக்க, தானாகவே முகச்சவரம் செய்து கொள்ள என அனைத்தையும் கற்றுக்கொண்டார். தன்னுடைய 7ஆம் வகுப்பில் பள்ளியின் மாணவர் தலைவரானார். இளம் பருவத்திலிருந்தே பல இன்னல்களுக்கு ஆளான இவர் தன்னுடைய குறைகளை தாண்டி இவருடைய முதல் புத்தகம் லைஃப் வித்தவுட் லிம்ஸ் வெளிவந்தது. காயங்கள் குணமாக காலம் காத்திரு, கனவுகள் நினைவாக காயம் பொறுத்திரு. தனது 17வது வயதில் லைஃப் வித்தவுட் லிம்ஸ் என்ற லாப நோக்கமற்ற முதல் நிறுவனத்தினை துவக்கினார். நிக் தன்னுடைய 21ஆம் அகவையில் சிரிபித் பல்கலையில் கணக்கியல் மற்றும் நிதியியலில் இரட்டை பட்டம் பெற்றார். 2005ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவின் சிறந்த நபருக்கான விருதினையும் நிக் வென்றார். கூடவே பிரபலமான பேச்சாளரானார். சுமார் 5 கண்டங்களில் உள்ள 57 நாடுகளில் 3 மில்லியனுக்கு அதிகமானவர்களுடன் உரையாற்றியுள்ளார். தனது 26ஆம் வயதில் ஒரு சிறந்த தன்னம்பிக்கை சொற்பொழிவாற்றும் சாதனை மனிதராக மாறிவிட்டார். யூஜித் பேசுகிறார் என்றால் அரங்கம் முழுவதும் நிற்கக்கூட இடமில்லை, நிரம்பி வழியும். குறையுடன் பிறந்ததற்காக பெருமைப்படுவதாக கூறுகிறார். எனக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொள்வதற்கான தன்னம்பிக்கை என்னுள் விதையாக செடியாக வளர்ந்து மரமாகி பூத்து இன்று கனி கொடுக்கும் அளவு வளர்ந்துள்ளது என்று பெருமையாக கூறுகிறார். தாத்தாவின் கதையினை இல்லை இல்லை உண்மை கதையினை கேட்டதும் நண்பர்கள் அனைவரும் மதியை மிகவும் பாராட்டினர். அவன் தன்னம்பிக்கையினை கண்டு வியந்தனர். நிச்சயம் அவர்கள் இந்த கால்பந்து போட்டியில் வெற்றி பெறுவோம் என்று தன்னம்பிக்கையுடன் விளையாடத் தொடங்கினர். தாத்தாவின் நினைவில் வெற்றிக்கு அடித்தளமே தன்னம்பிக்கை மட்டுமே. தாழ்வு மனப்பான்மையினை தூக்கி எறியுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியும் போதும் புதியதாக பிறந்ததாக எண்ணிக்கொண்டு புதிய பயணத்தினை தொடங்குங்கள். காயங்கள் குணமாக காலம் காத்திரு, கனவுகள் நினைவாக காயம் பொறுத்திரு. முடியாது என்பது முற்றுப்புள்ளி, முடியும் என்பது வெற்றி புள்ளி. தாத்தா அடுத்த கதையை எழுதத் தொடங்கினார். எந்த ஏற்றத்திற்கும் ஒரு இரக்கம் உண்டு, எந்த துன்பத்துக்கும் ஒரு இறுதி உண்டு, எந்த முயற்சிக்கும் ஒரு பலன் உண்டு. பாரதி. மீண்டும் சந்திப்போம். Sparkle mind சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த கதையுடன். நன்றி, வணக்கம்.